இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாலசுப்ரமணி இணைப்பில் உள்ளார். பாலசுப்ரமணியன், வணக்கம். இது குறித்தான முழுமையான விவரங்கள்.
நிச்சயமாக ஹரிணி, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கிராம ஊராட்சிகளில் கலைஞர் கனவு இல்லம் திட்டம் பயனாளிகளை கணக்கிட்டு தேர்வு செய்வதற்காக அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஸ்ரீபெரும்புத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில் பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ஏகனாபுரம் கிராமத்தில் மட்டும் சிறப்பு கிராம சபை கூட்டமானது இன்று நடைபெறவில்லை. ஸ்ரீபெரும்புத்தூர் ஒன்றியத்தில் உள்ள 58 கிராம ஊராட்சிகளில் 57 ஊராட்சிகளில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில் ஏகனாபுரத்தில் மட்டும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெறாததை கண்டிக்கும் வகையிலும் தமிழ்நாடு அரசும் மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து ஏகனாபுரம் கிராமத்தை மட்டும் புறக்கணிப்பு செய்வதை கண்டித்தும் பரந்தூர் புதிய பசுமை வெளி விமான நிலையம் அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் ஜூலை 3ஆம் தேதி முதல் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினர் மட்டும் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளனர். பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க தொடர்ந்து 705 நாட்களாக போராடி வரும் அந்த குழுவினர் தற்போது தங்கள் கிராமத்தை முழுமையாக அழிக்கும் முயற்சியில் மாவட்ட நிர்வாகம் ஈடுபடுவதை கண்டித்து தற்போது ஜூலை 3 முதல் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த உள்ளனர். ஹரிணி.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி பாலசுப்ரமணி.